ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசி.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள்.
ராகேல்கிட்ட உள்ள ரெண்டாவது சுபாவம் என்ன சுபாவம்? ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தை வச்சிருக்கிறார். ஒரு ஒருத்தரையும் ஆசீர்வதிக்கிறதுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு காலகட்டம் வச்சிருக்கிறார். அந்த அந்த காலகட்டத்தில் கர்த்தர் கண்டிப்பாக என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம தேவ நான் ஏற்கனவே ஆரம்பிக்கும் போது சொன்னேன், நம்ம தேவனிடத்தில் பாரபட்சம் என்பதே கிடையாது. எல்லாரையும் நேசிக்கிறாரு. நம்ம எப்படி அடிப்படையில் இருக்கிறோமோ அது அதுக்கு அதுபடி மாறுபடுது. நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடுதே ஒழிய கர்த்தருடைய அன்பில் என்ன கிடையாது, மாற்று கருத்துமே இல்லை. நம்ம பாத்திரம் எப்படியோ, நம்ம பெரிய பாத்திரமாக இருந்தால் அவர் அன்பு நிறைய ஊற்றப்படுது, நமக்கு தெரியுது, ஐயோ நிறைய ஊத்துறான்னு நினச்சிக்கிறோம். நம்ம வாய் சின்னதாக இருந்துச்சு, டம்ளர் அளவு தான் இருந்துச்சுன்னா ஊட்டப்படுற அன்பு தண்ணி அது ஒரே மாதிரி தான் ஊற்றுது. ஆனால் டம்ளர் கொஞ்சம் நம்ம அடிப்படையில் தான் இருக்குது. ஆண்டவருடைய கிருபையில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம பாத்திரம் எப்படியோ அதன் அடிப்படையில் தான் நிரப்புறது. இப்போ ராகேலுக்கு பிள்ளை இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ அந்த அம்மாவுக்கு பிள்ளை இல்லைங்கிறத விட அந்த வசனம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன்.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு.
ஏன் பொறாமப்படணும்? ஏன் பொறாமப்படணும்? எனக்கு பிள்ளை இல்லை, அவ்வளோதான். ஏன் அவளுக்கு ஏன் பிறக்குது அப்படின்னா, எனக்கு பிறக்கலை அது வரைக்கும் சரி, துக்கமாக கூட இருக்கலாம். ஆண்டவரே எனக்கு பிள்ளை பிறக்கலையே, எனக்கு இது நடக்கலையே. எப்போ நீ கூட இருக்கிறவங்களுக்கு நடக்கிறத பார்த்து பொறாமை கொள்ள ஆரம்பிக்கிறியோ உன் வீழ்ச்சி ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். உன்னோட வீழ்ச்சி அங்கே தான் ஆரம்பிக்கும். சவுலுடைய அற்புதமான குணம் என்ன தெரியுமா? சவுல் ராஜாவுடைய அற்புதமான குணம், அவனை ராஜாவா கர்த்தர் அபிஷேகம் பண்ண உடனே பேலியாளின் மக்கள்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவன் வந்து சொல்லுவான், இவனா எங்கள் ராஜா, நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதும்பான். இவன் காது கேளாதவனை போல இருந்தான், ஒன்றுமே கவனிக்கவே இல்லை, கம்முன்னு இருந்தான். ஒரு நாள் வந்தது, பெலிஸ்தரோட சண்டை வந்தது, பெலிஸ்தரை ஜெயிச்சான். இவன் பெரிய ராஜான்னு ஆண்டவர் ப்ரூஃப் பண்ணாரு. ப்ரூஃப் பண்ண உடனே சுற்றி இருக்கிறவங்க சொன்னாங்க, உன்னை இப்படிலாம் பேசினவங்கள என்ன பண்ணிரு, வெட்டி போடு. அதுக்கு சவுல் சொன்னா, இது கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்ட நாள், இன்னைக்கு ஒருத்தர் கூட என்ன செய்யக்கூடாது, சாகடிக்கக்கூடாது. எவ்வளோ பெரிய பெருந்தன்மை பாருங்க. விட்றா போட்டோம், விட்றா விட்றா விட்றா, பேசினா பேசிட்டு போறான். எப்பேற்பட்ட ராஜாவை கர்த்தர் அவனை மாத்தினார் தெரியுமா? யோசித்து பாருங்க. தன் தேசத்துக்கு தனக்கு பதிலாக அவனை ராஜாவை மாற்றினார். அவர் சொல்றாரு சாமுவேல்கிட்ட, உன்னை அல்ல அவர்கள் என்னை தள்ளினார்கள். சரி, என் ஸ்தானத்தில் ஒருத்தனை கேட்குறாங்க, கொடுக்குறேன். யாரை கொடுக்குறீங்க? சவுலை கொடுக்குறேன். சவுல் யாரு? இஸ்ரவேலிலேயே உயரமானவன். பரவாயில்ல, அவனை கொடுறா, என்னுடைய போஸ்டிங் அவனுக்கு கொடுக்குறேன். கர்த்தர் அப்படி தான் கொடுத்துருக்கிறார் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு நல்ல சுபாவம். யார் என்ன பேசினாலும் எப்படி இருப்பான்? வசனம் சொல்லுது, காது கேளாதவனை போல. அவன் வீழ்ச்சி எங்கே ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா? எப்போ தாவீதை உயர்த்தி பேசும்போது அவர்கள் எனக்கு ஆயிரம் கொடுத்தார்கள், அவனுக்கோ பதினாயிரம் கொடுத்தார்கள். அவன் கேட்ட உடனே அவன் வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு. தாவீது மேலே என்ன வந்துச்சு அவனுக்கு? பொறாமை கொண்டு.
இதுதான் உன் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான வீழ்ச்சிக்கு ஆரம்பம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரோ ஆசீர்வதிக்கலையோ அது வேற விஷயம், அது உனக்கும் தேவனுக்கும் உள்ளது. உன் கூட இருக்கிற சக சகோதரன், உன் கூட இருக்கிற சக விசுவாசி, உன் கூட இருக்கக்கூடியதான சக ஊழியன், உன் கூட இருக்கக்கூட பிறந்த சகோதரன், கூட பிறந்த சகோதரனோ சகோதரியோ நண்பனோ உயர்த்தப்படும் போது உன் இருதயத்தில் இம்மி அளவு பொறாமை வந்தால் கூட உன் வீழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அவன் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கும்போது உனக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வரணும். வந்துச்சுன்னா நீ தேவனுடைய சுபாவத்தை உடையவன் அர்த்தம். ராகேலுக்கு யார் மேலே பொறாமை? தன் சகோதரி மேலே பொறாமை, அக்கா மேலே பொறாமை. அக்காவுக்கு குழந்தை பிறந்தா அவளுக்கும் குழந்தை மாதிரி தானே அது. அவ அவளை சித்தின்னு தானே கூப்பிட போகுது. அக்கா குழந்தை ஏன் குழந்தை தானே. அவளுக்கு அக்கா குழந்தைன்னு தோணலை, ஏன் குழந்தைன்னு தோணவே இல்லை. அது என்ன தோணுது? அவளுக்கு மட்டும் பிள்ளை பிறக்குது. அதை விட அவளுக்கு பிள்ளை பிறந்தா என்ன, பிறக்காட்டி என்ன, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவளை ஆசீர்வதிச்சிங்க சோத்திரம், என்னையும் ஆசீர் கேட்கலாம்ல ஆண்டவர்கிட்ட. பொறாமை ஆவிக்குரிய வாழ் வாழ்க்கையில் நீ எப்பவுமே உனக்கு இருக்க வேண்டியது நேராக பார்க்கறது தான். இடதுபுறமும் வலதுபுறமும் சாயக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்கிறாரு. அதுக்கு ஒரு பெரிய ரீசன் என்ன தெரியுமா? உன் கூட இருக்கிறவன் முன்னேறானா, உன் கூட இருக்கிறவன் என்ன ஆனாங்கிறத பார்க்காத. அவனை ஏன் உயர்த்துறாரு, ஏன் அவன் மேலே வரான், நம்மளை விட அவன் மேலே போகிறானே, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நமக்கு இந்த உலகத்தில் காம்படிஷனே கிடையாது. நமக்கு என்ன கிடையாது? போட்டியே கிடையாது. ஏன் போட்டி கிடையாது? நீ நானும் யூனிக்கு கர்த்தருக்கு. உனக்கு எனக்கு வச்ச அழைப்பு இன்னொருத்தனுக்கு இல்லை. நீ வந்து எப்படி உனக்கு சமமாக இல்லாதவனோட போட்டி போடுற? பாக்ஸிங் ரெண்டு பேரும் ஐம்பது கிலோ இருக்கணும் இல்லையா? ரெஸ்லிங் ரெண்டு பேரும் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கணும். அப்புறம் கிரிக்கெட் ரெண்டு பேரும் பதினோரு பேர் இருக்கணும். அப்போ ரெண்டுமே சமமாக இருந்தால் என்ன போடணும்? போட்டி போடணும். கர்த்தர் எனக்கு வச்ச அழைப்பை இன்னொருத்தனுக்கு வைக்கலை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்களோட போட்டி போட முடியும்? போட்டியாக கிடையாது. உலகத்தானுக்கு தான் போட்டி இருக்குது. அவன் போட்டி போடுவான், சாவான், முன்னேறுவான், கீழே போவான். உனக்கும் எனக்கும் யாரை பார்த்து போட்டியும் கிடையாது, பொறாமையும் கிடையாது. என் வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் இருக்கணும். அவ்வளோதான். சோத்திரம், பிரைஸ் the Lord, போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன் அவன் மேலே போனான், ஏன் இவன் உயர வந்துட்டான், என் கூட இருந்தவன்லாம் மேலே போனான், போட்டும் போகட்டும், அதில் எதுக்கு பொறாம? அவன் போகும்போது மட்டும் நீ சந்தோஷப்பட ஆரம்பிய. என் கூடவே இருந்தான், இன்னைக்கு நல்லா இருக்கிறான், கர்த்தரவனை ஆசீர்வச்சிருக்கிறாரு, அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான், அவன் நீதிமானாக இருந்தான், கர்த்தரவனை ஆசீர்வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் பார்ப்பாரு. இவன் ஆசீர்வாதமாக இல்லானோ தன் சகோதரன் ஆசீர்வதிக்கிறதை பார்த்து, தன் நண்பன் ஆசீர்வதிக்கிறதை பார்த்து சந்தோஷப்படுறான்டா, அவனையும் ஆசீர்வதி, நல்ல குணம் இருக்குதுடா, அவனையும் ஆசீர்வதிடா. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உயர்த்தப்படும் போது எல்லாரையும் என்ன செய்வேன், என் பக்கம் இழுத்துக்கொள்வேன். அதான் கர்த்தருக்கு ரொம்ப பிரியம். இருக்கிறவன் நாசமாக போனோம். நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆவிக்குரியவங்களே, ஆவிக்குரியவங்க சபைக்குள்ளேயே எவ்வளோ பொறாமை தெரியுமா? எவ்வளோ வெறுப்பு, எரிச்சல். ஊழியக்காரங்களுக்குள்ளேயே எவ்வளோ எரிச்சல். ஒருத்தன் வளர்றானா எப்படியாவது அவனை தட்டணும் தான் நினைக்கிறானே ஒழிய சந்தோஷப்படுறவன் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. கர்த்தர் எதை விரும்பவில்லை? பொறாமையை விரும்பல. அதை விட ரொம்ப முக்கியம், பிள்ளை பெறாததை கண்டு, இருக்கிறதுலே ரொம்ப டேஞ்சரஸ் இதுதான். பொறாமை கொண்டு அவ என்ன பண்ணாலாம், தன் வேலைக்காரிடத்தில் போய் என்ன செய்யுங்க, எனக்கு ஒரு பிள்ளையை பெற்றுக் கொடுங்க அப்படின்னு யாக்கோபு கிட்ட கேட்குறாங்க. ஆனால் கர்த்தருக்கு ராகேல் மேலே திட்டம் இருக்குது. கர்த்தருக்கு ராகேல் மேலே என்ன இருக்குது? திட்டம் இருக்கு. ஆனால் அந்த திட்டத்துக்கான நேரம் இன்னும் வரவில்லை. கர்த்தர் ஒவ்வொன்றையும் கொடுக்கறதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்கு, ஒரு ரீசன் கண்டிப்பாக இருக்கு. அவர் காலம் தாழ்த்துறாரு, தாமதிக்கிறாரு, இல்லை கொஞ்சம் டைம் ஆகுதுன்னா கர்த்தர் ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் அப்படி பண்ணுவார். இல்லைன்னா கர்த்தர் பண்ணாமல் இருக்கவே மாட்டார். இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பக்கம் நாலு குழந்தை லேயாளுக்கு பிறந்துருச்சு. ரூபன், சிமியோன், லேவி, யூதா நாலும் பிறந்துருச்சு. ராகேலுக்கு ஒரு குழந்தையும் பிறக்கல. ராகேல் என்ன பண்ணணும்? எனக்கு அதை விட ரொம்ப ஆச்சரியமான ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா, சாராளுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு வரைக்கும் என்ன இல்லை, குழந்தை இல்லை. அடுத்து ரெபேக்காள் வராங்க. ரெபேக்காளுக்கு எத்தனை வருஷம் குழந்தை இல்லை தெரியுமா? இருபது வருஷம் குழந்தை இல்லை. ஈசாக்குக்கு திருமணமாகும் போது நாற்பது வயசு. ஏசாவும் யாக்கோபும் பிறக்கும் போது ட்வின்ஸு. ஏசாவும் யாக்கோபும் பிறக்கும் போது அவனுக்கு அறுபது வயசுன்னு பைபிள் சொல்லுது. இருபது வருஷம் யாருக்கு இல்லை? குழந்தை இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துலாவது ரெபேக்கா முகம் சுளிச்சாங்களா? ஒரு இடத்துலாவது ரெபேக்கா போய் ஈசாக்கு கிட்ட முறையிட்டாங்களா? இல்லை ஒரு இடத்துலாவது ரெபேக்கா பணிப்பெண்களோட தான் வந்தாங்க. இதே லாபான் தான் தங்கச்சி அனுப்பி வைக்கிறான். இதே லாபான் தான் அனுப்பி வைக்கிறான். அவனும் வேலைக்காரிகளை கூட கொடுத்து தான் அனுப்புகிறான். என்னைக்காவது இந்த ரெபேக்காள் யோசித்தாங்களா வேலைக்காரி வழியா? ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மாமியார் என்ன பண்ணிட்டாங்க, ஆகார் வழியாக ஒரு குழந்தை பிறந்திருக்குது. ஸோ நினைக்கலாம், பாவம் நம்ம கூட வேணா ஒரு வேலைக்காரி வழியாக ஒரு குழந்தைய பெற்றுக்கலாமே. ஆனால் ஒரு நாளும் ஒரு முறுமுறுப்பில்லை, ஒரு நாளும் போய் அவங்ககிட்ட சண்டை போடலை, ஒரு நாளும் அவங்ககிட்ட போய் என்ன செய்யலை, வாக்குவாதம் பண்ணலை, வேலைக்காரியோட குழந்தை பெற்றுக்கன்னு சொல்லலை. இருபது வருஷம் பொறுமையோடு கூட காத்திருக்கிறாரு. அவங்களுடைய மருமக யாரு? ராகேல். இப்போ இந்த அம்மாவுக்கு என்ன சொல்லணும், என்ன நினைக்கணும்? பாட்டி மாரியா அம்மா மாரியா, நீ யாரை ஃபாலோ பண்ண போற? இப்போ பாட்டி என்ன பண்ணுறாங்க, வேலைக்காரிக்கிட்ட போய் ஆகாரம் கொண்டாந்துட்டாங்க. இப்போ அம்மா இருபது வருஷம் அமைதியாக இருக்காங்க. நடந்தது என்ன? ராகேல் என்ன பண்ணிட்டாங்க, ஃபாலோ பண்ணிட்டாங்க, போயாச்சு. என்ன கொடுமை தெரியுமா? இவங்க போய் பிறந்த குழந்தை தான் தான் கோத்திரம். ராகேல் தன் வேலைக்காரிக்கு பிறக்க சொன்னது என்னது? தான் கோத்திரம். தான் கோத்திரம் தான் பிசாசின் கோத்திரம். தான் கோத்திரம் தான் அந்தி கிறிஸ்துவின் கோத்திரம். நாற்பத்தொன்பதாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது வசனம். தான் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிங்காலை கடிக்கிறதற்கு வழியிலே கிடக்கிற சர்பத்தை போலவும் பாதையில் இருக்கிற விரியனை போலவும் இருப்பான். ஆண்டவர் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்ன பிள்ளை யார் தெரியுமா? காத்திருந்தால் ராகேலுக்கு கிடைக்கிற பிள்ளை யார் தெரியுமா? அதையும் வாசிங்க. முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. நல்ல கவனிங்க. கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். ஃபர்ஸ்ட் லேயாளுக்கு கொடுக்கும் போதும் கர்த்தர் நினைத்தருளினார், லேயாளை நினைத்தருளினார். ராகேலையும். அப்ப லேயாளை நினைக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்கு, ராகேலை நினைக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்கு, ரெண்டு பேரையும் நினைக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்கு. அவளுக்கு ஃபர்ஸ்ட் நினைச்சாரு, இவளுக்கு பின்னாடி நினைச்சிருக்கிறார். அந்த நினைச்சு கர்த்தர் கொடுக்கிற வரைக்கும் இவளால் என்ன பண்ண முடியல? வெயிட் பண்ண முடியல. அவசரம் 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 அவசரமா எனக்கு பிள்ளையை கொடும், அவசரம் அவசரமா போய் ஷார்ட்கட்ல ஆசீர்வாதத்தை தேடி குறுக்கு வழியில தேடுறதுக்கு இதுக்குள்ள பண்ணி முடிச்சாதான் ஆச்சு, இதுக்குள்ளேயே பண்ணிடணும். முடிவு பிசாசு பிறக்கும். முடிவு யார் பிறக்கும்? தான் பிறக்கும். நான் வெறும் பிள்ளை பிறக்கிறதுல மட்டும் சொல்லலை, கர்த்தர் உனக்கு நியமிச்சிருக்கிற காலம் வரைக்கும் எல்லாவற்றிலும் நீ பொறுமையா இருக்கணும். கர்த்தர் உன்னை உயர்த்துகிற காலம் வரைக்கும் எதுல, அதான் வசனம் தெளிவா சொல்லுது, ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கள். அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா ஆண்டவர் உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கிறாரு. அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நல்ல சிம்டம் ஒன்று இருக்கும் தெரியுமா? நீ எங்கே போனாலும் கதவு அடைக்கும். எங்கே போனாலும் என்ன செய்யும்? கதவு அடைக்கும். சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லுவான், இவன் ஒரு ராசிக்கட்ட பையங்க, எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், இவன் போனால் என்ன செய்யாது, கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டானா, நான் என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன், சொல்லிட்டானா நான் விலையேற பெற்றவன், எனக்கு பெஸ்ட்டு ஒன்று கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அந்த டோர் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாருன்னு அர்த்தம். ஏன் டோரை க்ளோஸ் பண்ணார் தெரியுமா? டேய், இந்த டோர்லலாம் நீ போயிடாத, எல்லாரும் போட்டோம், நீ போகாத, உனக்கு நான் ஒரு டோர் வச்சிருக்கிறேன், அந்த டோருக்குள்ள போ, அந்த டோருக்குள்ள வேற எவனுமே வர முடியாது, அது உனக்குன்னு இருக்கிற ஸ்பெஷல் டோர். உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நம்ம தேவனுடைய சுபாவம் என்ன தெரியுமா? அவர் அவர் நேரத்தை உங்களுக்காகலாம் மாற்ற மாட்டார், மாற்றவே மாட்டார். அவர் நேரம் ஃபிக்ஸ் பண்ணது நேரம் நேரம் தான். ஆனால் அது வரைக்கும் நீ சும்மா இருந்தினா உனக்கு நஷ்டம் இல்லை, புரியுதா? உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, டிப்ரெஷன் இல்லை, ஸ்ட்ரெஸ் இல்லை, சும்மா தான் இருக்கணும். ஆனால் ஆனால் சுற்றி இருக்கிறவன் உன்னை சும்மா விட மாட்டான். நீ என்ன கவலையே இல்லாமல் இருக்கிற, இப்படியே இருக்கிறிய, நீ என்ன சோம்பேறியா, ஏன் இப்படி இருக்க? இல்லைடா, எனக்கு ஒன்று வச்சிருக்கிறாரு, அது வரும். அது வர வரைக்கும் முருங்கை மரத்தை வச்சு பாருங்கள், டக்குன்னு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே முருங்கைக்காய் வந்துடும். ஆனால் நீங்கள் மாமரத்தை வச்சு பாருங்கள், அது வரத்துக்கு எப்படியும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும். அப்புறம் முருங்கை மரம் பார்த்து மாமரத்தை பார்த்து என்னை பார்த்தால ஆறு மாதத்தில் வந்துட்ட, நீ சோம்பேறி, மெதுவாக வளர்ற, பழத்தையும் காணோம் ஒன்றுத்தையும் காணோம், நீ வேஸ்ட்டு தெரியுமா? நான் பாரு ஒல்லியாக இருந்தாலும் எவ்வளோ முருங்கைக்காய் கொடுக்குறேன், நீ குண்டாக இருக்கிற ஒன்றும் இல்லைம்பா. மாங்காய் சொல்லுவோம், டேய் நீ காத்தடிச்சா கீழே விழுவ. என்னை கர்த்தர் உருவாக்குறது எவ்வளோ புயல் அடித்தாலும் கீழே விழாமல் ஸ்ட்ராங்காக நிற்க வைக்கிறதுக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் கனி கொடுப்பேன் பாரு, என் கனியோடைய ஈக்குவல் பண்ணால் நீ ஒன்றும் இல்லாமல் காணாமல் போயிடுவ. ஆனால் எனக்கு ஒரு டைம் வச்சிருப்பாரு, you must wait. ராகேல் அவசரப்பட்டதன் விளைவு தான் பிறந்தான், காத்திருந்ததனுடைய விளைவு யோசேப்பு பிறந்தான். யோசேப்பு தான் the best. யோசேப்பு யார் தெரியுமா? அதான் ரொம்ப முக்கியம். ஆபிரகாமுக்கு சேஷ்டபுத்திரன் யாரு? ஈசாக்கு. ஈசாக்குக்கு சேஷ்டபுத்திரன் யாரு? யாக்கோபு. யாக்கோபுக்கு சேஷ்டபுத்திரன் யாரு? நம்ம வெறும் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் தானே சொல்றோம், அப்படித்தானே சொல்றோம். யாக்கோபின் சேஷ்டபுத்திரன் யாரு? வாசிங்க, ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிங்க.
ரூபன் இஸ்ரவேலுக்கு முதற் பிறந்த சிரேஷ்டபுத்திரன். ஆனாலும் அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினபடியினால் கோத்திரத்து அட்டவணையிலே அவன் முதற் பிறந்தவனாக எண்ணப்படாமல் அவனுடைய சிரேஷ்ட புத்திர சுதந்திரம் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாரருக்கு கொடுக்கப்பட்டது. யூதா தன் சகோதரரிலே பலத்ததினால் ராஜாதிபத்தியம் அவன் சந்ததியில் உண்டானது. ஆகிலும் சிரேஷ்ட புத்திர சுதந்திரம் யோசேப்புடையதாயிற்று.
சேஷ்டபுத்திர சுதந்திரம் யோசேப்புடையதாய் மாறிடுச்சு. ஏன் ராகேலுக்கு பிள்ளை இல்லை தெரியுமா? முதல்ல பிறந்தவன் ரூபன். First first Reuben. Reuben தப்பு பண்ண உடனே கர்த்தர் பார்க்கிறாரு, இவனுக்கு ஆல்டர்னேட் ஒருத்தனை கொடுக்கணும், ரூபனுக்கு பதிலாக ஒருத்தனை எடுக்கணும். சிமியோனும் லேவியும் கொலைகார பட்டயம், ரெண்டு பேரும் ஒரு தப்பா நல்லவனை ஒருத்தனை என்ன பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. யூதா யாரு? ராஜா குலத்துக்கு அவனை ராஜாவாக்கிட்டாரு. ஆனா யாக்கோபுக்குன்னு ஒருத்தன் வேணும், சேஷ்டபுத்திரம் பாகம் வேணும். அவனை யாரை கொடுக்கலாம்? கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். அவ வழியாக தான் கொடுக்கணும். நீ காத்திருந்தினா கர்த்தர் கொடுக்கறது எப்படி இருக்கும் தெரியுமா? சமஸ்த இஸ்ரவேலிலே தி பெஸ்ட்டை கொண்டு வந்து கர்த்தர் உன் கையில் கொடுப்பார். அது உன் வேலையாக இருக்கட்டும், உன் குடும்பமாக இருக்கட்டும், உன் படிப்பாக இருக்கட்டும், அல்லது கர்த்தர் கொடுக்குற எது வேணாலும் இருக்கட்டும். எதில் நான் எந்த விஷயத்துக்கும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு வீடு வாங்க போகிறீங்க, நீங்கள் ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, கர்த்தர் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கர்த்தர் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உனக்குன்னு கர்த்தர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் கொடுப்பாரு. கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் the best கொடுப்பார். The best. அந்த தி பெஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இன்னொன்று இருக்கவே இருக்காது. எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வீடு கட்டினோம், ஆனால் உன் வீடு மாதிரி இல்லைம்பா சொல்லுவான். இந்த மாதிரி ஒரு இடத்துல கிடைக்கவே கிடைக்காது. கர்த்தர் உனக்கு the best கொடுத்துருக்காரும்பா. நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவசரப்படாதீங்க, டக்குன்னு ஷார்ட்கட் எடுக்காதீங்க. உடனே அவனை பிடிக்கலாமா இவனை பிடிக்கலாமா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் கொடுக்காம வேற யார் கொடுத்தாலும் அதில் கொஞ்சம் தீமை இருக்கும், தீமை இருக்கும். ஏன்னா மனுஷன் நன்மையும் தீமையும் நிறைஞ்சவன். அவன் நன்மை செஞ்சாலும் அதில் என்ன இருக்கும்? கொஞ்சம் தீமை. ஏன்னா அவனுடைய டிசைனே அப்படி. அவன் நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை சாப்பிட்டதுனால அவன் என்ன செஞ்சாலும் அதில் என்ன இருக்கும்?
நான் சொல்கிறது உன் தாய் தகப்பனா கூட இருக்கும். யாராக இருந்தாலும் உனக்கு நன்மைன்னு செஞ்சாங்கன்னா அவங்க நன்மை தான் செய்வாங்க. ஆனால் அதில் என்ன இருக்கும்? ஒரு சின்ன தீமை இருக்கும். அவங்க அது தெரிஞ்சு செய்யலை, ஆனால் அது உள்ள அது இருக்குது. ஏன்னா அவங்க டிசைன் அப்படி. தேவன் உனக்கு ஒன்று செஞ்சாருன்னா அதில் தீமை என்பதே இருக்காது. ஏன்னா தேவன்கிட்ட தீமை என்பதே கிடையாது. அவர் டிசைன் அப்படி. அதுக்கு தான் பைபிள் சொல்லுது, தேவன் ஆசீர்வதிக்கும் போது அதோட எதை கூட்ட மாட்டார்? வேதனையை கூட்ட மாட்டார். அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தில் என்ன இருக்காது? வேதனையே இருக்காது, ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்த்தர் நடத்தும் போது போராட்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், எதிர்ப்புகள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். அந்த பெரிய சமாதானம் ஒன்று இருக்கும். அது உங்களை தட்டி போட்டு போயிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாரும் மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் வந்து உன்னை கேட்பான், எங்களை மாதிரியே தான் உனக்கும் என்ன இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஆனால் நீ மட்டும் சமாதானமாக இருக்கிறியே, நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கிறியே. அதை விட ரொம்ப ஒன்று கேட்பான், நீ மட்டும் சிரிச்சுனே இருக்கிறியம்பான். அதை அவன் பார்த்துனே இருந்திருப்பான், எப்படி அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான், புரியுதா உங்களுக்கு? ஆனால் இவனையும் பேஸ் பண்ணிக்கிட்டு, இவனுக்கும் சோத்திரம் பண்ணிக்கிட்டு, பிரைஸ் லார்ட் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு, இதெல்லாம் தாண்டி நம்ம முகத்தில் கர்த்தர் ஒரு சந்தோஷத்தை வச்சிருப்பார். நம்மளை பார்த்தா அவனுக்கு பொறாமையாக இருக்கும், என்னடா அவன் இவ்வளோ சந்தோஷமா, என்ன பண்ணாலும் சந்தோஷமா இருக்கானே. அந்த சந்தோஷம் எங்களால் உண்டானது அல்ல, காத்திருக்குதலுக்கு கர்த்தர் கொடுத்த சந்தோஷம். பொறுமையாக இருந்ததுக்கு கர்த்தர் உயர்த்தின சந்தோஷம். இன்னைய வரைக்கும் என்கிட்ட அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு பிளான் எனக்கு இது வரைக்கும் எப்பவுமே கிடையாது. நான் யோசிக்கவும் மாட்டேன், அது எனக்கு தேவையும் இல்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பரலோகம் செஞ்சு வச்சிருக்கேன். அது தானாக செஞ்சுட்டு போவோம். நம்ம ஏந்திரிச்சோமா, குளிச்சோமா, சந்தோஷமாக சாப்பிட்டோமா, அது சொல்கிற வேலையை செஞ்சோமா, தூங்கணுமான்னு போய்கிட்டே இருக்கணும். எதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து வரப்போகிறதெல்லாம் மண்டையில் தூக்கி போடணும் இல்லையா? அதனால தான் இவ்வளோ விளைவு. ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் உங்களை நிச்சயம் உயர்த்துவார். நியமித்திருக்கிற காரியங்களை கொண்டு வந்து கொடுப்பார். பத்தாவது பத்தாவது வயசுக்குன்னு ஒன்று வச்சார், இருபதாவதுக்குன்னு ஒன்று வச்சார், அறுபதுக்குன்னு ஒன்று வச்சிருப்பார், எழுபதுக்குன்னு ஒன்று வச்சிருப்பார். அது அந்த காலத்தில் அது அது வந்து சேரும். நீ வேணானாலும் கர்த்தர் கொடுப்பார். வேணும்னு சொல்லி போராடி முன்னாடி வாங்கினீங்கன்னா அது தானாக இருக்கும், வழியில் கிடக்கும், விரியனாக இருக்கும். காலமெல்லாம் பிரச்சனை, காலை சுற்றின பாம்பும்பாங்க. பார்த்துருக்கியா? தேவையில்லாததை முன்னாடியே கூட்டு வந்துட்டீங்கன்னா அது என்ன செய்யும்? காலை சுற்றின பாம்பு சுற்றிக்கிட்டே இருக்கும். தேவன் உனக்காய் தருகிற வரைக்கும் பொறுமையாக என்ன செய்ய, காத்துரு. எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேன், அது பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அல்லது கல்யாணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், சம்பாத்தியமாக இருக்கட்டும், உனக்கென்று கர்த்தர் உன்னை நியமிச்சிருப்பார். ஆனால் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்திடுவார். அறுபது வயசு வரைக்கும் வேலை கொடுக்காம இருந்தால் அது கர்த்தர் சித்தார்த்தனம் அப்படி அல்ல. நீ உழைக்க வேண்டிய நேரத்தில் கர்த்தர் உனக்கு என்ன கொடுப்பார்? கண்டிப்பாக ஒரு வேலை கொடுப்பார். அல்லேலூயா. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன் வழியிலே ராகேல் மரிச்சாள் தெரியுமா? அவள் அவசரப்பட்டு வழியில் கிடக்கிற சர்பத்தை பிறப்பித்தாள். அந்த சர்ப்பம் எங்கே இருந்துச்சு? வழியில் இருந்துச்சு. இவ கூடாரத்துக்குள்ளே எது வச்சிருந்தா? விக்கிரகத்தை வச்சிருந்தா. அந்த விக்கிரகமும் இந்த சர்ப்பமும் அவளை வழியிலே கொண்டு போட்டுருச்சு. அவளை போகடாம பண்ணிருச்சு கானானுக்கு. நீ அவசரப்பட்டு பண்ணுற பல வேலைகள் உன் வாழ்க்கையை பாதியிலே முடிச்சு போட்டுரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவன் உனக்கு நியமித்ததை கொடுக்கும் அளவும் பொறுமையோடு காத்திருக்கணும். அல்லேலூயா.